அனைவருக்கும் வணக்கம் விருச்சகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என பாதகங்கள் என விருச்சகராசினியர்களை பொறுத்தவருக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குருவினுடைய இந்த பயிற்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் திடீர் ஆறு திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இந்த குரு பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க அந்த வகையில மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையா தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி குருபகவானை பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இந்திரன் உள்ளிட்ட முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்களின் நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியராக திகழ்பவர் ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான் வியாழன் பிரகஸ்பதி பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு அதிச்சாரம் வக்ரம் ஆகியவற்றின் பாதிக்கப்படாத கிரகம் இவர் மட்டும்தான் தவத்தினாலும் பக்தி ஒழுக்கம் நேர்மை வைராகியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்ம ஞானிகள் பக்தியில் உயர்ந்த மாமேதைகள் அறிவாளிகள் உயர்ந்த மாமேதைகள் தர்ம நெறியிலிருந்து சிறிதும் பிறலாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மா மன்னர்கள் கற்பிச் பதிவிரதைகள் நாள் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள் பசுக்கள் பிறர் துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இறக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனனகால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும் ஜனனகால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவ கிரகங்களின் இருப்பின் நல்ல கல்வி உயர் பதவி கற்பில் சிறந்த மனைவி அன்பான கணவர் நேர்மை அன்பாக பேசும் திறன் ஒழுக்கம் மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேரு பெற்று வாழ்வார்கள் இப்போ உலகில் சூரியன் சந்திரன் செவ்வாய் மூவரும் இவரது நட்பு கிரகங்கள் புத சுக்கிரனும் பகை கிரகங்கள் மீனம் தனுசு ஆகிய இரண்டு ராசிகளுக்கும் இவரது ஆட்சி வீடுகளாகும் கடகம் இவரது உச்ச ராசியாகும் மகரம் நீச்ச ராசியாகும் ஜாதகத்தில் குரு உச்ச பலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நன்மைகளை வாரி வழங்கக்கூடியவர் குரு பகவான் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ராசியான ஐந்தாம் இடத்தில் சுபபலம் பெற்றிருந்தால் பார்வையால் பார்த்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனம் கங்காஸ்தான பாக்கியம் புண்ணிய தலங்கள் தரிசனம் ஆகியவை கிடைக்கும் தெய்வீக பெருமை பெற்ற குரு பகவானுடைய பிரதி தேவதை சதுர்முக பிரம்மா வியாழக்கிழமைகள் திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலேயோ தவறாவது தினமும் நெய்தீபம் ஏற்றி வைத்து குரு பகவானை வழிபடுவதன் மூலம் எண்ணற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும் குரு நின்ற வீட்டில் அதிக நற்பலன்களை கொடுப்பதில்லை என்றாலும் பார்வை செய்யும் இடங்கள் ஏற்றம் பெறுகிறது குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பது ஆன்றோர் வாக்கு எத்தகை தோஷம் இருந்தாலும் குரு பார்த்தால் விலகிவிடும் குரு உச்சம் பெற்று கடக ராசியில் சஞ்சரிக்கும் போது பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூ பூக்கிறது சிம்மத்தில் சஞ்சரிக்கும் போது மாசி மகா மகம் கொண்டாடப்படுகிறது சஞ்சரிக்கும் போது கும்பமேளா கொண்டாடப்படுகிறது குரு திசை ஒருவருக்கு நடக்க பெற்றால் ராஜாவின் கூறுவார்கள் வலுப்பெற்று அமைந்த குரு திசை ஒருவருக்கு இளமையில் நடைபெற்றார் அவர் கல்வியில் சாதனை சாதனை மேல் செய்வார் திருமண வயதில் நடைபெற்றால் சிறப்பான மன வாழ்க்கை தொழில் ரீதியாக மேன்மை பொருளாதார உயர்வு ஏற்படும் இறுதி காலத்தில் நடைபெற்றால் புத்திரர்களால் உயர்வு சமுதாயத்தில் பெயர் புகழ் உண்டாகும் அதேபோல் பலமிழந்து அமைய பெற்ற கிரகங்களின் மீது குரு பார்வை இருந்தால் அவற்றின் தோஷங்கள் விலகி பலம் உள்ளதாக மாறிவிடும் குரு தனித்து இருப்பது அவ்வளவு நல்லதல்ல குரு நின்ற இடம் பால் என்பார்கள் அதுவே குரு கிரக சேர்க்கையுடன் அமைந்தால் அந்த இடம் பலம் வாய்ந்ததாக மாறுகிறது குருவை பொறுத்த வரைக்கும் கோச்சார ரீதியாக இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் காலத்தில் பொருளாதார மேன்மை திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கைகூடும் அது மட்டுமில்லாமல் புத்திர பாக்கியம் போன்ற யாவும் சிறப்பாக அமையும் ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு ஆகிய இடங்களில் கோச்சார குரு வரும்போது குரு பலம் என கூறுவோம் ஆனால் குரு ஒரு சுற்றுக்கு பனிரெண்டு வருடம் எடுத்துக் கொள்வதால் ஒருவருக்கு ஐந்து முறைதான் குருபலம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு ஒருவர் ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வை பட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள் அதாவது ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருந்தால் குரு பார்வை படும்போது தடை நீங்கி உடனே திருமணத்தை நடத்தி தருவார் ஜாதகத்தின் விதியையும் மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது எனவேதான் திருமணத்தில் குரு பலம் வந்துவிட்டதா என நன்கு அறிந்த பின் திருமண முயற்சிகள்ல ஈடுபடுவார்கள் குருவினுடைய பார்வை கலத்திரஸ்தானத்தில் வரும்போது திருமண வயதில் அந்த காலகட்டத்தில் நிச்சயம் திருமணம் கைகூடி வரும் அதுபோல குரு பகவானுடைய குழந்தை செல்வம் கிடைக்கும் ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய முழுமையாக இல்லாவிட்டால் திருமணம் கால தாமதமாகலாம் அல்லது திருமண வாழ்வில் நிம்மதியின்மையோ குழந்தை பேரோ கிடைக்காமல் இருக்கலாம் இந்த குறையை சில பரிகாரங்கள் மூலமாகவும் குரு ஆராதனை மூலமாகவும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் அந்த வகையில குரு பகவான்

ஏழாம் இடத்தில் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும் எட்டாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் குரு பகவான் இடத்தில் உயர்வு உண்டாகும் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும் குரு பகவானால் ஒவ்வொருவருக்கும் எதிர்பாராத பல நன்மைகள் நிகழக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைய இருக்குதுங்க இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேசராசியை விட்டு தனது பகை கிரகமான சுக்கரனுடைய வீடான ரிஷபராசிக்கு ஆகிறாரு இந்த பயிற்சியின் காரணமாக சேர்ந்த விசாகம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய பார்க்கும் போது இவ்வளவு நாட்களாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு வந்த பல சிரமங்கள் நீங்க கூடிய ஒரு தருணமா இந்த குரு பயிற்சி அமைய இருக்குதுங்க மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க அதே போல திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருசகராசியினருக்கு இவ்வளவு நாட்களாக இந்த திருமண முயற்சிகள் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் பண விரயங்கள் அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்திய குறுகள் அதிகம் இருக்குதுங்க புத்திர பாக்கியதற்காக இயங்கிக் கொண்டிருக்கும் விருச்சகராசினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குது படகு வைத்திருந்த நகைகளை மீட்டு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் விருச்சகராசினியர்களுக்கு இந்த குரு பயிற்சி அமை இருக்குதுங்க பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற இருக்கீங்க பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான சாத்திய குறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க அது மட்டும் இல்லாம இந்த குரு பகவானுடைய எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய சேர்ந்த சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களினால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி அவர்களுடைய முழு ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க அது மட்டும் இல்லாம நிர்வாகத்தினருடைய ஆதரவும் மேலதிகாரிகளுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது இதன் காரணமாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் அதே போல தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குதுங்க விருச்சகராசி சென்ற பொறுத்த பொறுத்தவரைக்கும் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது துங்க அதே போல விருசகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு பல நன்மைகளை வாரி வழங்க இருக்குது சந்தையில் போட்டிகள் குறைந்து லாபத்தை அதிகரிக்க ஒரு சிறந்த ஒரு காலகட்டமா அமைச்சிருக்குதுங்க குறிப்பா விஸ்தரிப்பு திட்டங்கள் புதிய முதலீடுகள் ஆகியவற்றை நீங்க மேற்கொள்ளலாங்க இந்த முயற்சிகள் லாபம் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க பிற மாநில தொழிலாளர்களால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க கூடுமான வரைக்கும் விருச்சகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்ய கூடியவர்கள் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாகவும் நிதானமாகவும் ஒவ்வொரு விஷயங்களையும் கையாளும் போது எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை விருச்சக தெளிவுபடுத்து சேர்ந்த மாணவ மாணவியருக்கு குரு பகவானுடைய சஞ்சாரம் நிகழக்கூடிய உங்களுடைய கல்விக்கு எதிர்பாராத பல உதவிகள் கிடைக்க இருக்குதுங்க வெளிநாடு சென்ற விசேஷ உயர் கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அதற்கான முயற்சிகளை தற்போது தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாங்க நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க இருக்குது கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது வியாழக்கிழமைகள்ல மட்டும் உபவாசம் இருப்பது மிகச்சிறந்த பரிகாரம் ஆகுங்க தேவைப்பட்டால் பாலம் பால் பழம் மட்டும் சாப்பிடலாம்